வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் தனது இணையவழி யுத்தத்தை இந்தியாவின் மீது தொடங்கிவிட்டது. இதற்கு ஆதாரமாக எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்த வாட்ஸ்அப் அழைப்பினை நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வீடியோவில் கூட அந்த அவர் ஐயா முன்னாள் டிஜிபி விஜயகுமார் ஐயாவுடைய படத்தை டிபியில் வச்சுட்டு பாகிஸ்தான் நம்பர்லேருந்து நமக்கு ஒரு கால் வந்தது. அது என்ன கால்னு எனக்கு தெரியல. அதை திரும்ப அழைச்சும் போது அவங்க எடுக்கலை. ஸோ இது மிகப்பெரிய பெரிய ஒரு யுத்தத்துக்கான ஒரு சிறு ஆரம்பம் இது. பாகிஸ்தான் தனது இணையவழி யுத்தத்தினை ஆரம்பித்து விட்டது என்பதை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்தியர்கள். நான் பேசும் மொழி தமிழாக இருந்தாலும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணுறது எனக்கு நன்மையோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் இணையவழி யுத்தத்தினை பாகிஸ்தான் ஆரம்பிப்பது மிக மிக ஆபத்தான அறிகுறி. தயவுசெய்து அதை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள்.